தாய் தமிழ் உறவுகள் அனைவரையும் தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலி மூலமாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலியின் ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியில் அனைவரும் சந்திப்போம். வாங்க, நாம் தமிழர். இன்னைக்கு நம்ம இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியை எதுக்காக கூட்டியிருக்கோம் அப்படின்னா, இந்த சண்டாளன் எனும் வார்த்தை சர்ச்சை அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களின் கைதுக்கு முன்னும் கைதுக்கு பின்னும் மறைத்த செய்திகள் என்ன அப்படிங்கிறது குறித்து தான் பேசி விவாதிக்கிறதுக்காக இந்த ஊர் பஞ்சாயத்து நிகழ்ச்சியவே நாம் இன்னைக்கு கூட்டியிருக்கோம். அதாவது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உண்மையின் மகன், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நேர்மையின் மகன், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சத்தியத்தின் மகன் என்பதை நிரூபிக்குது இந்த சண்டாளன் எனும் வார்த்தை சர்ச்சை. இது ஒரு உண்மை. இன்னொரு உண்மை என்ன அப்படின்னா, அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களை கொல்ல சதித்திட்டம் தீட்டியிருக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் அரசு. அந்த சதித்திட்டத்தை நிறைவேற்ற தமிழ்நாடு காவல்துறையை தவறாக பயன்படுத்தியுள்ளது இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் அரசு. அதன் அடிப்படையில் தான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது பண்ணி கொண்டு வரும்போது ஏற்படுத்தியுள்ள அந்த விபத்து. இந்த விபத்தை மறைக்கணும், இந்த சதித்திட்டத்தை மறைக்கணும், இந்த சதித்திட்டத்தை மறக்கடிக்கணும், தமிழக மக்களிடம் இருந்து, தமிழ் குடிகளிடம் இருந்து இந்த சதித்திட்டத்தை மறக்கடிக்கணுங்கிற ஒரே இலக்கோட இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இந்த கீதா ஜீவன், இந்த சுப.வீ போன்ற ஓநாய்களை, ரத்தம் குடிக்கிற ஓநாய்களை விட்டு அந்த செய்தியை மறக்கடிக்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டு வர்றாரு இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் அவர்கள். சரியா? அதாவது கருணாநிதியை சண்டாளன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, துரோகி கருணாநிதி அப்படின்னு சொன்னது இந்த முத்துவேல் கருணாநிதி குடும்பத்துக்கு வலிக்கலையாம். சரியா? இந்த முத்துவேல் கருணாநிதியை சண்டாளன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, துரோகி கருணாநிதின்னு சொன்னது இந்த முத்துவேல் கருணாநிதியின் மகன் மு.க. ஸ்டாலினுக்கு வலிக்கலையாம். சரியா? இந்த சண்டாளன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, துரோகி கருணாநிதின்னு சொன்னது இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் நடத்திட்டு வர்ற திராவிட முன்னேற்ற கழக கட்சியினருக்கு வலிக்கலையாம். ஆனால் எங்கே வலிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் நடத்திட்டு வர்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வாழக்கூடிய அந்த சண்டாளர்கள் எனும் ஜாதிக்காரங்களுக்கு வலிக்குதான். அதன் அடிப்படையில் தான் நம்ம தம்பி சாட்டை நம்ம அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை விக்கிரவாண்டியில் பாடின அந்த அதிமுக கட்சியினர் பாடி வரக்கூடிய அந்த பாடலை அதிமுக கட்சிக்காரங்க ஒவ்வொரு மீட்டிங்லேயும் இந்த பாட்டை போட்டுட்டு தான் அவங்க நிகழ்ச்சியவே ஆரம்பிக்கிறாங்க. சரியா? அந்த பாட்டை அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் மத்தியில் பாடிட்டார். அந்த பாட்டு தான் பெரிய குத்தமா, அந்த பாட்டை பாடினது தான் பெரிய தப்பா. அந்த பாட்டில் சண்டாளர்கள் எனும் வார்த்தை வருதான். அதன் அடிப்படையில் அந்த சண்டாளர்கள் எனும் ஜாதிக்காரங்க இந்த முத்துவேல் கருணாநிதி காலை பிடிச்சி கெஞ்சினாங்களாம், எங்கள் ஜாதியை வந்து இப்படியெல்லாம் இழிவாக பேசுகிறாங்க, அதனால் அவங்கள நீங்கள் கட்டாயம் கைது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் காலை பிடிச்சி கெஞ்சினாங்களாம். அதன் அடிப்படையில் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி மு.க. ஸ்டாலினின் கைப்பிடியில் இருக்கிற அந்த காவல்துறை இந்த அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் குற்றாலத்துக்கு குளிக்க போன அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது பண்ணுறதுக்காக ஓநாய் போல நாக்க தொங்க போட்டுக்கிட்டு குற்றாலத்தில் குளிச்சுக்கிட்டு இருக்கிற அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது பண்ண ஓடி இருக்கு. சரியா? சரி, கைது பண்ணிட்ட, கைது பண்ணியிருக்க, எப்படி கைது பண்ணியிருக்க, எப்படி கூட்டு வரணும்? உன்னுடைய வாகனத்துல இல்லையா கூட்டிகிட்டு வந்திருக்கணும், காவல்துறையின் வாகனத்துல இல்லை அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை கூட்டிகிட்டு வந்திருக்கணும். சாட்டை துரைமுருகன் அவர்களை அவருடைய அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய சொந்த வாகனத்தில் கூட்டிகிட்டு வந்திருக்கு இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலினின் காவல்துறை. அவருடைய வாகனத்தில் கூட்டிகிட்டு வந்ததின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வாகனத்தில் அவரே போய் இடித்து செத்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கதையை மாற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி, நாங்கள் கைது பண்ணணும்னா எங்கள் வாகனத்துல கொண்டு வந்திருப்போம், அவர் வாகனத்தில் நாங்கள் எதுக்கு கொண்டு வரோம்? நாங்கள் அவரை கைது பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் தப்பிச்சு ஓடுறதுக்காக அவர் வாகனத்தில் அவர் வேகமாக வண்டியை ஓட்டினார், அதனால் ஏதோ ஒன்றில் இடித்து செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிடலான்னு இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் அரசு திட்டம் தீட்டி அவர் வாகனத்திலேயே அவரை கூட்டு வந்திருக்கு. கூட்டு வந்து இடித்து அவர் வாகனத்தை சேதப்படுத்தியிருக்கு. இந்த விபத்து இந்த முத்துவேல் கருணாநிதியின் கைப்பிடியில் உள்ள அந்த காவல்துறை நிகழ்த்தி இருக்கு. அந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும். இந்த காவல்துறை முத்துவேல் கருணாநிதி மகனின் சதி திட்டத்திற்கு உடன்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த காவல்துறையினர் மீது நாம நிச்சய நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கலைன்னா நடவடிக்கை எடுக்க வைக்கணும். அப்பனத்தான் நாம யாருன்னு அவங்களுக்கு தெரியும். சரியா? அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பிடா சாட்டை துரைமுருகன் அவர்கள். அண்ணன் செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்கள். அவர்களை வந்து நீ வந்து கொன்றலாம் அப்படின்னு நீ நினைச்சிருக்க பார்த்தியா? உன்னை என்ன செய்யணும்? அவர்களை கொன்றலாம் அப்படின்னு சொல்லி நீ நினைச்சிருக்க. அதுக்கு சதித்திட்டம் தீட்டி இருக்க. அந்த சதி திட்டத்திலிருந்து நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் தப்பிச்சிட்டாரு. தப்பிச்சது ஆண்டவனுடைய அருள். அதன் அடிப்படையில் தான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் உன்னுடைய சதி திட்டத்திலிருந்து தப்பிச்சிருக்காரு. உன்னை இனிமேல் வந்து வச்சு செய்யறதுக்காகத்தான் ஆண்டவன் வந்து அந்த அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை தப்பிக்க வச்சிருக்கிறாரு உன்னுடைய சதி திட்டத்தில் இருந்து. சரியா? இந்த முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலினின் சதி திட்டத்திற்கு உடந்தையாக இருந்த அந்த காவல்துறை அதிகாரிகள் மீதும் அந்த காவலர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் நம்ம போராடணும் அப்படிங்கிறத நம்ம நாம் தமிழர் கட்சியினர் கொஞ்ச நாச்சலும் முயற்சி பண்ணுங்க. சரியா? இது ஒரு பக்கம். இன்னொன்று வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லிக்கிட்டே வர்றது என்ன அப்படின்னா, தமிழனுக்கு ஜாதி கிடையாது. சரியா? தமிழனுக்கு ஜாதி கிடையாதுன்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லிக்கிட்டே வர்றாரு. இந்த செய்தியை மக்களிடம் சென்று சேர முடியாத அளவுக்கு இந்த திராவிட கும்பல்களும் இந்த ஆரிய கும்பல்களும் அண்ணன் செந்தமிழன் சீமானின் செய்திகள் மக்களிடம் சென்று சேர முடியாத அளவுக்கு அவதூறுகளை அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது அள்ளி தெளிக்குது. சரியா? அள்ளி தெளிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கு. சரியா? இதன் அடிப்படையில் அண்ணன் செந்தமிழன் சீமானின் அரிய பெரிய கருத்துக்கள் நம்ம தாய் தமிழ் உறவுகளுக்கு சென்று அடைய முடியாத அளவுக்கு மாறி இருக்கு. சரியா? அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லிட்டு வர்றாரு என்ன அப்படின்னா, தமிழனுக்கு ஜாதியே இல்லை, தமிழனுக்கு ஜாதியே இல்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலையும் சொல்றாரு. அதைத்தாண்டா நிரூபிக்குது இந்த சண்டாளன் எனும் வார்த்தை. சண்டாளன் எனும் வார்த்தை அதைத்தான் நிரூபிக்குது. எப்படின்னு கேட்குறியா? தமிழன் தமிழ்குடியின் அழகன் முருகனின் கந்தசஷ்டி கவசத்துல இந்த சண்டாளன்கிற வார்த்தை இருக்குடா. சரியா? இந்த சண்டாளன்கிற வார்த்தை கந்தசஷ்டி கவசத்துல இருக்குது. சரியா? தமிழனின் சங்ககால இலக்கியங்கள்ல இந்த சண்டாளன்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சரியா? அப்படின்னா இதோட இல்லை, இன்னொன்னு இருக்கு. அதாவது இந்த சண்டாளன்கிற வார்த்தை நம்ம கிறிஸ்தவர்களின் புனித நூலாக கருதப்படக்கூடிய அந்த பைபிள்ல இருக்கு இந்த சண்டாளன்கிற வார்த்தை. பைபிள் வந்து நேத்தோ இன்னைக்கே தயாரிக்கப்பட்டதில்ல, கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி தயாரிக்கப்பட்டது இந்த பைபிள். சரியா? 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தயாரிக்கப்பட்டது இந்த பைபிள். நம்ம சங்க இலக்கியங்கள் கிட்டத்தட்ட 5000 10,000 வருஷத்துக்கு முன்னாடியே உருவானது நம்மளுடைய சங்க இலக்கியங்கள். அதுல எல்லாம் சொல்லியிருக்கு இந்த சண்டாளன்கிற வார்த்தை வந்திருக்கு, இந்த சண்டாளன்கிற வார்த்தை. அப்படின்னா அந்த காலகட்டங்களில் தமிழனுக்கு ஜாதி இல்லைன்னு தாண்டா அர்த்தம். அப்படி சண்டாளங்கிற ஜாதி அன்னைக்கு இருந்திருந்தா எங்க ஜாதியை எப்படி இந்த தரக்குறைவான செயலுக்கு நீங்க பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல இருந்த அந்த சண்டாளர்கள் எனும் ஜாதிக்காரங்க போராடி இருப்பாங்களடா. அந்த வார்த்தைகளை எடுக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணியிருப்பாங்கல்ல. அப்படிங்கும்போது அவங்க முயற்சி செய்யலையில, முயற்சி செய்யலைனால அந்த நேரத்தில் அந்த ஜாதி இல்லைன்னு தானே அர்த்தம். அப்படின்னா தமிழனுக்கு ஜாதி இல்லை, அப்படி ஒரு ஜாதியே அந்த காலகட்டத்திலையும் இல்லை, இந்த காலகட்டத்திலையும் இல்லை. இந்த ஜாதியை உருவாக்குனது இந்த திராவிட கும்பலும் ஆரிய கும்பலும் அப்படிங்கிறத அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லிக்கிட்டே வர்றாரு. சங்க காலத்தில் தமிழனுக்கு ஜாதி இல்லை, சரியா? அதை நிரூபிக்குது இந்த சண்டாளன் எனும் வார்த்தை. சங்க காலத்தில் தமிழனுக்கு ஜாதி இல்லை. ஜாதி இருந்திருந்தா அன்னைக்கு இந்த சண்டாளன்கிற வார்த்தையை அன்னைக்கு அந்த சங்ககால இலக்கியங்களில் பயன்படுத்தும் போது இந்த ஜாதிக்காரங்க எதுக்கு இடி சொல்லுக்கு இழிவு சொல்லுக்கு எங்க ஜாதியை பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு போராட்டம் பண்ணியிருப்பாங்க. அந்த குறிப்புல இருந்து அவங்க எடுக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் செஞ்சிருப்பாங்க. அப்படி ஒரு முயற்சியே அந்த காலகட்டத்தில் நடக்கலை அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தமிழனுக்கு ஜாதி இல்லை. இந்த திராவிடனும் ஆரியனும் தமிழ்நாட்டில் உருவானதுக்கு அப்புறம் தான் தமிழனுக்கு ஜாதியே வந்திருக்கு அப்படிங்கிற உண்மையை மறைக்கிறதுக்காக இந்த திராவிட கும்பல்கள், இந்த ஆரிய கும்பல்கள் இந்த கீதா ஜீவனையும் இந்த சுபவீ போன்ற ஓநாய்களையும் ஏவி விட்டு நம்மளை தமிழனை ரத்தம் குடிக்கிறதுக்கு, தமிழனுக்குள்ள சண்டை போட்டு சாகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு வருது இந்த திராவிட கும்பலும் ஆரிய கும்பலும். தமிழனுக்கு ஜாதியே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழனுக்கு அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஜாதி கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. இதை மறக்கடிக்கிறதுக்காகத்தான் இந்த முத்துவேல் கருணாநிதி மகனும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் இந்த திராவிட கும்பலும் ஆரிய கும்பலும் முயற்சி பண்ணிட்டு வருது, சரியா? அண்ணன் செந்தமிழன் சீமானின் கூற்றை பொய்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை இந்த முத்துவேல் கருணாநிதி மகனின் திராவிட மாடல் அரசு முயற்சி பண்ணிட்டு வருது. தமிழனுக்கு ஜாதி இல்லை தம்பி, தமிழனுக்கு ஜாதி இல்லை. தமிழ் என்பது இனம், தமிழன் ஒரு இனம், தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, அவனுக்கு தனியே ஒரு குணம் உண்டு, புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்குது, அந்த குணத்தை நீ காட்ட வச்சிராத முத்துவேல் கருணாநிதி மகனே, காட்ட வச்சிடாதீங்க, சரியா? சாட்டை துரைமுருகன் உனக்கு என்ன கிள்ளிக்கிறேன்னு நினச்சிட்டியா கொல்றதுக்கு? புரிஞ்சுக்கோ. இனிமேல் அந்த மாதிரி செயல்கள் நடந்துச்சு அப்படின்னா எங்களுடைய போராட்டங்கள் குறையாது, புரிஞ்சுக்கோங்க, சரியா? சாட்டை துரைமுருகனை கொல்றதுக்கான சதி திட்டத்தை தீட்டி அந்த இது நடக்கலைங்கவும் இந்த சதி திட்டம் வெளியில் வந்துடக்கூடாதுங்கிறத மறைக்கிறதுக்காக, இந்த சதி திட்டம் வெளியில் வந்துடக்கூடாதுன்னு அதை மறைக்கணுங்கிறதுக்காக இந்த கீதா ஜீவன்கிற ஓநாயை ஏவி விடுற, இந்த சுபவிங்கிற ஓநாயை ஏவி விடுற, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? படிக்காத முட்டா பையங்க கூட இதை புரிஞ்சுக்கிடுவாங்க. இதை நீ சொல்கிற இந்த கட்டுக்கதைகளை எல்லாம் காதில் பூ சுற்றிக்கிட்டு அலைவான் பார்த்தியா கிராமத்தில், அவன்கிட்ட போய் சொல்லு, சரியா? முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் அவர்களே, அவன்கிட்ட போய் சொல்லுங்க, தமிழனுக்கு ஜாதி இல்லை. நீ இனிமேல் எங்கள் சாட்டை மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்னு தமிழ்நாடு பத்தி எரிஞ்சு பார்த்துக்கோ. சரியா? தமிழினம் கொந்தளிச்சிரும். சரியா? நீ நினைக்கிற இந்த தமிழினத்துக்குள்ளேயே நீ வந்து இந்த மாதிரி ஜாதி சண்டையை தூண்டி விட்டுட்டு நம்ம வந்து குளிர் காஞ்சிடலாம் அப்படின்னு நீ மறைக்க நினச்சது என்ன தெரியுமா? ஒரு உயிரை கொல்ல திட்டின சதி திட்டத்தை நீ மறைக்க நினச்சிருக்க. சரியா? இந்த மறைக்க நினச்சிட்டு நீ என்ன செய்கிற, இந்த சுப.வீ போன்ற சுப.வீ, கீதாஜீவன் போன்ற தமிழின வாதிகளை நீ எங்களுக்கு எதிராக நீ போர் தொடுக்க விடுற. சரியா? நாங்கள் இவங்களை, இதெல்லாம் நாய் எய்த அம்பு. சரியா? எய்தவன் யாருன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த நாய்களையெல்லாம் நாங்கள் தொடவே மாட்டோம். சரியா? அதெல்லாம் தொட்டது ஒரு காலம், இனிமேல் தொடவே மாட்டோம். சரி, புரிஞ்சுக்கோ. சரியா? ஏதாச்சும் ஒன்று கருணாநிதியை பற்றி பேசியா, கருணாநிதி உங்கள் அப்பன் தானையா, எங்கள் அப்பனை எதுக்கே நீ இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு கேளியா, நீ ஆம்பளை தானே, நீ அந்த மாதிரி கேட்டு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு எங்கள் சாட்டை துரைமுருகன் அவர்களை கொல்றதுக்கு நீ சதி திட்டம் திட்டுற. உனக்கெல்லாம் எவ்வளவு கொடூரமான சிந்தனை. கருத்தை கருத்தால மோதுடா, கருத்தை கருத்தால மோதுறதுக்கு வக்கு இல்லையா? மூடிக்கிட்டு சாத்திட்டு போ ஆட்சி அதிகாரத்தை. சரியா? என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி உன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை சாத்திட்டு வேற எவன்ட்டையாச்சும் கொடுத்துட்டு ஊரில் வைகோ சொன்ன வேலையை போய் பார்க்கப்போ. அதை விட்டுட்டு இருந்துக்கிட்டு எங்கள் மக்களை கொன்று குவிக்கலான்னு நீ நினைக்காத. கள்ளச்சாராய மரணத்தை நீ மறைக்க பார்க்குற, நம்ம அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின் மரணத்தை நீ மறைக்க பார்க்குற, தம்பி நம்ம தீபக் பாண்டியன் அவர்களின் மரணத்தை நீ மறைக்க பார்க்குற. உன் ஆட்சியில் வேலையில்லா திண்டாட்டம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? அதுக்கு ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கியா? மக்களை துன்புறுத்துறது, கஞ்சா குடிக்க வைக்கிறது, சாராயம் குடிக்க வைக்கிறது, போதைப் பொருட்களை குடிக்க வைக்கிறது, இது ஒரு வேலையாடா உனக்கு? இதெல்லாம் ஒரு ஆட்சியா? இதெல்லாம் ஒரு ஆட்சியா? இதை செய்யறதுக்கு நீ ஒரு ஆள் வேணுமா? உனக்கு வந்து ஓட்டு போட்டான் பார்த்தியா, அவனை செருப்பை கழட்டி அடிக்கணும்டா, அவனை போய் செருப்பை கழட்டி அடிக்கணும். நாட்டை சீரழிக்கிறதுக்கு ஓட்டு போட்டு உன்னை கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்குனாங்க பார்த்தியா, அவனை செருப்பு அடிக்கணும். அப்பனை தாண்டா தமிழ்நாடு தமிழ்நாடாக மாறும். இனிமேல் தம்பி சாட்டை துரைமுருகனை கை வைக்கணும்னோ, இல்லை தமிழ் இனத்துக்குள்ள மோத விடணும்னோ, ஜாதி கலவரத்தை உருவாக்கி விடணும்னோ நினைக்கவே நினைக்கக்கூடாது. முத்துவேல் கருணாநிதி மகன் மு.க. ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை, புரிஞ்சுக்கோங்க. இதை மீறி எங்கள் இனத்துக்குள்ள சண்டையோ எங்கள் இனத்தில் எவனையோ தொட்ட அப்படின்னா உன்னுடைய ஆட்சி அதிகாரங்கள் சீர்குலைக்கப்படும், புரிஞ்சுக்கோ.
என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறியா? புரியாதவன் நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு போயிட்டு இருப்பான். எல்லாம் நீ உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் அங்குலம் அங்குலமாக ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். புரிஞ்சுக்கோ, சரியா? புரிஞ்சு நடந்துக்கோ. மக்களே, இவர்களுடைய சதி திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய தமிழினத்துக்குள்ளேயே தமிழர்களை சண்டை போட விடுறதும், அதன் மூலமாக நம்ம தமிழர்களை கொன்று குமிப்பதுமே இந்த முத்துவேல் கருணாநிதி குடும்பத்துக்கு வேலையாக வச்சுருக்காங்க. அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு இவர்களின் சதி திட்டத்திலிருந்து வெளிவர்றதுக்கு தமிழினங்கள் முயற்சி பண்ணுங்க. இனிமேல் இந்த திராவிட கும்பல்களுக்கு வாக்களிக்காதீங்க. வாக்களிச்சுட்டு சீரழியாதீங்க. தமிழினத்தை கொன்று குமிக்காதீங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் இந்த கும்பல்களுக்கு வாக்குகள் அளிக்காதீங்க. நாம் தமிழர்.